தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் டிஎஸ்பி வழங்கினார். வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை சார்பில் நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக தாய்ப்பால் தின விழாவை நிகழ்த்தியது. இந்த நிகழ்விற்கு எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். எக்ஸ்னோரா கிளை இயக்குனர்கள் க. வாசு, எம்பி. வெங்கடேசன், வந்தை குமரன், எக்ஸ்னோரா B R O C Vinodkumar, Manoj Kumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எக்ஸ்னோரா செயலாளர் ம. ரகுபாரதி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக வந்தவாசி டிஎஸ்பி கங்காதரன், மாவட்ட சுகாதார அலுவலர் சதீஷ் குமார், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஆனந்தன் உள்ளிட்டோர் பங்கேற்று உலக தாய்ப்பால் தினத்தைப் பற்றிய விழிப்புணர்வு தகவல்களை வழங்கினர். மேலும் நகராட்சி மேலாளர் ரவி, சுகாதார ஆய்வாளர் ராமலிங்கம், பிசியோதெரபிஸ்ட் மகாலட்சுமி, அ. ஷாகுல் அமீது ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். துணைத் தலைவர் பா. சீனிவாசன் தாய்ப்பால் தின சிறப்பு கவிதை வாசித்தார். நிகழ்வை ஆலோசகர் கு. சதானந்தன் தொகுத்து வழங்கினார். எக்ஸ்னோரா கிளை சார்பில் வந்தவாசி புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களில் தாய்ப்பால் ஊட்டும் அறை அமைத்திட நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இறுதியில் தலைமை செவிலியர் ஸ்டெல்லா நன்றி கூறினார். தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் டிஎஸ்பி வழங்கினார். வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை சார்பில் நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக தாய்ப்பால் தின விழாவை நிகழ்த்தியது. இந்த நிகழ்விற்கு எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். எக்ஸ்னோரா கிளை இயக்குனர்கள் க. வாசு, எம்பி. வெங்கடேசன், வந்தை குமரன், எக்ஸ்னோரா B R O C Vinodkumar, Manoj Kumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எக்ஸ்னோரா செயலாளர் ம. ரகுபாரதி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக வந்தவாசி டிஎஸ்பி கங்காதரன், மாவட்ட சுகாதார அலுவலர் சதீஷ் குமார், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஆனந்தன் உள்ளிட்டோர் பங்கேற்று உலக தாய்ப்பால் தினத்தைப் பற்றிய விழிப்புணர்வு தகவல்களை வழங்கினர். மேலும் நகராட்சி மேலாளர் ரவி, சுகாதார ஆய்வாளர் ராமலிங்கம், பிசியோதெரபிஸ்ட் மகாலட்சுமி, அ. ஷாகுல் அமீது ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். துணைத் தலைவர் பா. சீனிவாசன் தாய்ப்பால் தின சிறப்பு கவிதை வாசித்தார். நிகழ்வை ஆலோசகர் கு. சதானந்தன் தொகுத்து வழங்கினார். எக்ஸ்னோரா கிளை சார்பில் வந்தவாசி புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களில் தாய்ப்பால் ஊட்டும் அறை அமைத்திட நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இறுதியில் தலைமை செவிலியர் ஸ்டெல்லா நன்றி கூறினார்.